கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மல்கியா 2:15. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாக இருந்தது. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவபக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாருங்கள். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய மைய பகுதி, ஏன் ஒருவனை படைத்தார்? ஏன் ஒருவனை படைத்தார்? இங்கே சொல்றாரு அடுத்த வரியில, ஏன் ஒருவனை படைத்தார்னு சொன்னா தேவ பக்தி உள்ள சந்ததி பெறும்படிக்கு. அல்லேலூயா. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டார் சொல்லி பார்த்தோம். பரிசுத்தமாய் வாழும்படி தெரிந்து கொண்டார். அவரை துதிக்கும்படியாய் நம்மை தெரிந்து கொண்டார். கனி கொடுக்கும்படியாய், ஆவியின் கனிகளை கொடுக்கும்படியாய் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் கேட்டோம். இன்னைக்கு ஆவியானவர் சொல்றாரு, நம்ம எதற்காக படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததி பெறும்படிக்கு. வசனம் சொல்லுது, சங்கீதக்காரர் சொல்றான், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் சொல்லி. ஆகவே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது தேவ பக்தி உள்ள சந்ததியாக இருக்கணும். ஏலியின் சந்ததி தேவபக்தி உள்ள சந்ததியாக இல்லை. கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து ஏலியினுடைய பிள்ளைகள் மரித்து போனாங்க. சாமுவேலுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தார்கள். ஆகதான் யோசுவா கூட சொல்றாரு, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நான் மாத்திரம் இல்லை சொல்லலை, அவர் சிங்குலரில் சொல்ல, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆக பாருங்க, யோசுவா குடும்பம் போல நம்முடைய சந்ததி கர்த்தரையே சேவிக்கிற சந்ததியாக இருக்கணும். கர்த்தருக்காக பரிசுத்தமாக வாழ்கிற சந்ததியாக இருக்கணும். ஆகவே பரிசுத்தமாய் வாழ்வோம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. ஆகவே பரிசுத்த சந்ததியை நம்ம உருவாக்குவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை நாங்கள் பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் தேவ பக்தியுள்ள சந்ததியாய் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.